சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் மதுமிதா மேடம் அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். Madam, welcome to our trust and channel. நீங்க செகண்ட் டைம் வந்து பேச வந்திருக்கீங்க.
Thank
நீங்க டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒன் செகண்ட் welcome பண்ணிக்கிறேன்.
okay thank you.
Thank you.
நான் டாக்டர் மதுமிதா, குழந்தைகள் நல மருத்துவர் மற்றும் பாலூட்டல் ஆலோசகர். ஸோ நம்ம போன செஷன்ல பேரண்டிங் அண்ட் லாக்டேஷன் டிப்ஸோட செஷன் ஒன் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம செஷன் டூல கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷனாக பார்க்கலாம். அதாவது நார்மலாக பேரண்ட்ஸ் கேட்கக்கூடிய கேள்விகள் என்னென்னு நானே சொல்லி அதற்கான பதில்களையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஒவ்வொரு கேள்வியாக சொல்லி அதுக்கான பதிலை சொல்கிறேன். ஸோ நம்பர் ஒன் என்னன்னா, நிறைய மதர்ஸ்க்கு இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பால் குடிக்க கொடுக்கவே தூங்கிடுறாங்க டாக்டர், அவங்களை எப்படி எழுப்புறது, என்ன பண்ணாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய மதர்ஸ் கேட்பாங்க. ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணலான்னா, ஜென்டிலா பேபியோட காதுலயோ உங்க கால் பகுதியிலயோ இல்லை உங்க கன்னத்துலயோ நீங்க மைல்டா ஸ்டிமுலேட் பண்ணலாம். நைட் டைம் அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா நீங்க லைட்ஸை சுவிட்ச் ஆன் பண்ணீங்கன்னா லைட் எரியறதே அவங்களுக்கு ஒரு ஸ்டிமுலஸா ஆக்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா உங்க பேபி கூட நீங்க பேசிட்டே இருங்க, இல்லை ஏதாச்சும் பாடிட்டே இருங்க, அப்போ அவங்க ஆக்டிவாவே இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க ஃபீட் பண்ற பொசிஷனை சேஞ்ச் பண்ணுங்க. நீங்க இந்த சைட் ஃபீட் பண்றீங்கன்னா இன்னொரு சைடுக்கு அவங்கள மாத்தி பாருங்க, அப்போ அவங்க முழிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது மூலமா நீங்க பால் குடிச்சிட்டே தூங்குற பேபிஸை எழுப்பலாம். ஸோ அடுத்து என்னன்னா, காமனா எல்லா பேரண்ட்ஸ்க்கும் எப்படி குழந்தை பிறந்த குழந்தைய ஹேண்டில் பண்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ பேபிக்கு எப்படி தோல்ல போட்டு ஏப்பம் வர வைக்கிறது அப்படிங்கிற டவுட் நிறைய மதர்ஸ்க்கு இருக்கும். ஸோ ரெண்டு டெக்னிக்ல நீங்க பண்ணலாம். ஒன்னு, குழந்தை இப்படி உங்க தோல்ல போட்டு லைட்டா டேப் பண்ணுங்க, மெதுவா தட்டி கொடுங்க. அப்படி பேபிக்கு ஏப்பம் வரலைனாலும் நீங்க அதனால எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் ஆக வேண்டியதில்லை. ஒரு fifteen minutes ten to fifteen minutes அவங்களை இந்த பொசிஷன்லேயே உடனே படுக்க வைக்காம அவங்களை இந்த அப்ரைட் பொசிஷன்ல வச்சிருந்தீங்கனாலே போதும். ரெண்டாவது டெக்னிக் என்னன்னா, உங்க குழந்தைகளை நீங்க உட்கார வச்சு அவங்க சின்ன சப்போர்ட் பண்ணி முதுகை இப்படி லைட்டா தட்டி கொடுக்கலாம். இந்த ரெண்டு டெக்னிக்ல நீங்க எதை வேணா ஃபாலோ பண்ணி ஏப்பம் வர வைக்கலாம். இப்படி பண்றது மூலமா அவங்க நீங்க குடிச்சு உடனே படுக்க வச்சீங்கன்னா அவங்களுக்கு அந்த கதக்கிறது, வாமிட் பண்றது சான்சஸ்லாம் ஜாஸ்தியா இருக்கும். பட் இப்படி பண்றது மூலமா அதுக்கான சான்சஸ்லாம் ரொம்பவே குறைவா இருக்கும். அடுத்து என்ன கொஸ்டின்னா, எவ்வளவு நேரத்துக்கு குழந்தைக்கு பால் கொடுக்கணும் அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். இப்போ ஒரு சில குழந்தை டுவெண்ட்டி மினிட்ஸ் குடிச்சிட்டே இருப்பாங்க, ஒரு சில குழந்தை ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் தான் குடிப்பாங்க. ஸோ எவ்வளோ நேரம் கொடுக்கணும் டாக்டர் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கா ரெக்கமெண்டேஷன் எதுவுமே கிடையாதுங்க. இவ்வளோ நேரம் கண்டிப்பா கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. பேபியோட ஏஜை பொறுத்தும் மதரோட மில்க் அவுட்புட் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பொறுத்தும் இது வேரி ஆகும். அதாவது பேபி பிறந்த குழந்தையா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பால் குடிக்கிறதுக்கான சக் பண்றதுக்கான கெப்பாசிட்டி கம்மியா தான் இருக்கும். ஸோ அவங்க ரொம்ப நேரம் எடுத்துப்பாங்க. அதுவே ஒரு மூணு நாலு மாசம் ஆனதுக்கு பிறகு அந்த குழந்தையோட சக்கிங் கெப்பாசிட்டி அவங்களுக்கு ஈஸியா சக் பண்ண தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க ஃபைவ் மினிட்ஸ்லயே அவங்களுக்கு தேவையான பாலை சக் பண்ணிக்குவாங்க. ஸோ நீங்க எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் ஆக வேணாம். உங்க பேபி சக் பண்ணிட்டு ஆக்டிவா இருக்காங்க, கம்ஃபர்டபுளா இருக்காங்கன்னா அவங்க போதுமான அளவுக்கு மில்க் எடுத்துக்கிட்டாங்கன்னு தான் இருக்கும். அப்படி ஒரு வேளை அவங்க நல்லா சக்கும் பண்றாங்க, பட் இருந்தாலும் அழுதுட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்க ரெண்டு விஷயத்த செக் பண்ணிக்கோங்க. அவங்க கரெக்டா லேட்ச் பண்ணி தான் ஃபீட் பண்றாங்களான்னு தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, மதருக்கு போதுமான அளவு மில்க் வருதா அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டையும் நீங்க கரெக்ட் பண்ணிட்டீங்கனாலே ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும்.
அடுத்து என்ன காமன் கொஸ்டின் இருக்குன்னா, எல்லா பேரண்ட்ஸ் எல்லா மதர்ஸுக்குமே என்ன சாப்பிட்டா மில்க் அவுட்புட் ஜாஸ்தி ஆகும், அதாவது பால் ஊறுறதுக்கு என்னென்ன சாப்பாடு சாப்பிடணும்னு கேட்பாங்க. நம்பர் ஒன் ரொம்ப முக்கியமானது தண்ணி தாங்க. ஸோ ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் நீங்க மூணுல இருந்து நாலு லிட்டர் அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கோங்க. அது கூட சேர்த்து நீங்க லிக்விட் ஐட்டம் எல்லாமே எடுத்துக்கலாம். ஜூஸா எடுத்துக்கலாம், இல்ல சூப்ஸ் மாதிரி நீங்க எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. நம்பர் டூ என்னன்னா கிரீன் வெஜிடபிள்ஸ், அதாவது பச்சை காய்கறிகள் எல்லாமே எடுத்துக்கோங்க. ரொம்ப முக்கியமா கீரை வகைகளை அட்லீஸ்ட் வாரத்துல ரெண்டுல இருந்து மூணு நாள் சேர்த்திக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. நம்பர் த்ரீ என்னன்னா, நீங்க அசைவ உணவுகள் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா முட்டை எடுத்துக்கலாம், மட்டன் எடுத்துக்கலாம், மீன் எடுத்துக்கோங்க. மீன் எடுத்துக்கும் போது மட்டும் மெர்க்குரி கண்டென்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி மீனா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து நீங்க டீ காஃபி அதிகமா குடிக்கிறதுக்கு பதிலாக ஓட்ஸ் எடுத்துக்கலாம். ஓட்ஸ் எடுக்கும் போது உங்களுக்கு பால் சுரக்கிறது ஜாஸ்தியாகும். டீ காஃபி முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு கண்டிப்பா உங்களுக்கு குடிக்கணும்னு தோணுச்சுன்னா ஒரு நாளைக்கு ஒரு கப் இல்லை ரெண்டு கப்போட ஸ்டாப் பண்ணிக்கோங்க, அதுக்கு மேல வேணாம். ஏன்னா வந்து காஃபி கெஃபைன் வந்து உங்க பால் மூலமா குழந்தைக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க ரொம்ப ஸ்டிமுலே ஓவர் ஸ்டிமுலேட் ஆகி அவங்க தூக்கமெல்லாம் கொஞ்சம் குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு. அடுத்து என்ன எடுத்துக்கலாம்னா ஃப்ரூட்ஸ் எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். பூண்டு எடுத்துக்கலாம். அது எல்லாத்துக்குமே எல்லா வீட்லயுமே அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்க டயட் அதுக்குன்னு எக்ஸசிவா பூண்டு நிறைய எடுத்துக்கணும், ஒரு நாளைக்கு பத்து எடுத்துக்கணும்னு கிடையாது. உங்க டயட்ல ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் நாலஞ்சு பூண்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் மில்க் அவுட்புட் இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றது ஒரு சில டிப்ஸ். அடுத்து குழந்தைகள் எவ்வளோ நேரம் தூங்கணும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். ஒரு நாளைக்கு குழந்தை எவ்வளோ நேரம் தூங்கினா அது நார்மல் அப்படின்னு கேட்பாங்க நிறைய பேரண்ட்ஸ். ஸோ அதுவும் அந்த ஏஜை பொறுத்து மாறுங்க. அதாவது முதல் மூணு மாசத்துக்கு குழந்தைங்க பதினாலுல இருந்து பதினேழு மணி நேரம் வரைக்கும் தூங்குனா அது நார்மல். அடுத்து நாலு மாசத்துல இருந்து பதினோரு மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள் பன்னிரெண்டுல இருந்து பதினஞ்சு மணி நேரம் வரைக்கும் தூங்குவாங்க. இது எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணிதான். ஸோ நைட் டைம் தூங்குறது மாதிரியே காலையில அவங்க சின்ன சின்ன நாப்ஸ் எடுத்துப்பாங்க இல்லையா, கொஞ்சம் கொஞ்ச நேரம் தூங்குவாங்கல்ல, அதையும் நீங்க இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. நம்ம நினைக்கிற மாதிரி காலையில குழந்தைகள் தூங்குறதுனால நைட் அவங்க தூங்க மாட்டாங்க, ஸோ காலையில ஃபுல்லா தூங்க வைக்காதீங்க அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கிடையாதுங்க. மார்னிங் அவங்க தூங்கக்கூடிய அந்த சின்ன சின்ன தூக்கமும் நைட் தூக்கத்துக்கு ரொம்ப முக்கியம். மார்னிங் அது தூங்கலைன்னா அதனால நைட் தூக்கம் குறையுமே தவிர மார்னிங் தூங்காம வைக்கிறதுனால நைட் ஜாஸ்தியா தூங்குவாங்கங்கிற கான்செப்ட் இல்லவே இல்லை. ஸோ அந்த தூக்கமும் முக்கியம், நைட் அவங்க தூங்கக்கூடிய தூக்கம் அதுவும் சின்ன குழந்தைங்களுக்கு அது ரொம்பவே முக்கியம். அட்லீஸ்ட் அவங்க டீனேஜ் ஆக வரைக்கும் குழந்தைகளுக்கு ஒரு சின்ன நேப்பாவது காலையில தேவை. அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் அவங்க தூங்குறது ரொம்பவே தேவையானது. அடுத்து என்ன கேள்வி இருக்கும்னா, நிறைய மதர்ஸ் வந்து ஒர்க் பண்றவங்களா இருப்பாங்க, இல்ல வெளியே போகணும் ஏதோ ஒரு அவசரம் அப்படின்னா அவங்க பாலை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணி, அதாவது கறந்து வச்சுட்டு போகலான்னு நினைப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற பாலை எவ்வளோ நேரத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம், எங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம், எப்போ வரைக்கும் அதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டவுட் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஸோ நீங்க நார்மலா நம்ம ரூம் டெம்பரேச்சர், ரூம் டெம்பரேச்சர்னா ரொம்ப ஹாட்டான கிளைமேட் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ் அந்த மாதிரி இருக்கிற டெம்பரேச்சர்ல வச்சீங்கன்னா நாலு மணி நேரத்துக்கு வைக்கலாம். ரொம்ப ஹாட்டான இடத்துல வைக்கிறீங்க, கிளைமேட் நம்ம ஊர்ல ரொம்ப இதா இருக்கு அப்படின்னா அந்த டைம்ல டூ ஹவர்ஸ்க்குள்ளேயே முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணிருங்க. அடுத்து ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஃபோர் டேஸ் வரைக்குமே யூஸ் பண்ணலாம். ஃப்ரீசர்ல வைக்கிறீங்க, அதாவது மைனஸ் டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ் அந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்க த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நார்மலா நம்மளோட எக்ஸ் அப்பவே எக்ஸ்பிரஸ் பண்ண மில்கையும் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து நம்ம அந்த ஃப்ரீஸ் ஆகி கோல்டாக இருக்கிற மில்கையும் நீங்கள் மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஸோ அதை எடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டைரெக்டாக அதை நம்ம ஹீட் பண்ணக்கூடாது, அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணாதீங்க. ஸோ ஒரு கண்டெய்னரில் சுடுதண்ணி வச்சு அதில் நீங்கள் அதை வச்சிட்டிங்கன்னா கூட போதும். ஸோ அது நார்மல் டெம்பரேச்சருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். ஸோ அந்த மில்க்கை தனியாக கொடுங்க, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எக்ஸ்பிரஸ் பண்ணதை தனியாக கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு மில்கையும் மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஸோ தாராளமாக நீங்கள் கொடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தாய்ப்பாலே கொடுங்க. அப்படி ஒரு வேளை தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன்ஸ் வருது அப்படின்னா அடுத்த நீங்க கட்டமா நீங்க ஃபார்முலா பால், அதாவது பவுடர் பால் கொடுத்தா தப்பில்லை. பட் ஆனா ஒரு வயசு வரைக்கும் மாட்டுப்பால் கொடுக்க வேணாங்க. ஸோ பவுடர் பால் கொடுக்கும்போது காமனா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் என்னென்னு சொல்றேன். நார்மலா எல்லாரும் பண்ற தப்பு என்னன்னா ஒரு டம்ளர் எடுத்துப்பாங்க, அதுல ஒரு ஒரு ஸ்பூன் போடலாம் இல்ல ரெண்டு ஸ்பூன் போடலாம்னு நினைக்கிறீங்க நினைக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. கரெக்டான டைல்யூஷன்ல நம்ம மிக்ஸ் பண்ணாதான் குழந்தைக்கு தேவையான சத்து அவங்களுக்கு போய் சேரும். ஸோ முப்பது எம்எல் தண்ணீருக்கு ஒரு ஸ்கூப் நீங்க ஆட் பண்ணணும். இந்த அளவு தான் நீங்க ஆட் பண்ண வேண்டிய அளவு. ஒரு ஸ்கூப்னாலும் நம்ம தலை தட்டுன மாதிரின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு தான் ஆட் பண்ணணும், ரொம்ப குவிச்சு இருக்கக்கூடாது. ஸோ ஒன் ஸ்கூப் வந்து முப்பது எம்எல் தண்ணிக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கொதிக்கிற தண்ணியில நீங்க பவுடர் மிக்ஸ் பண்ண வேண்டாம். சுடு தண்ணி கொஞ்சம் வார்மா ஆறுனதுக்கு பிறகு அதை நீங்க ஆட் பண்ணலாம். ஸோ ஃபார்முலா பாலை எவ்வளோ நேரத்துக்கு வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேபி சப்போஸ் வாய் வச்சுட்டாங்க, பாதி வச்சுட்டாங்க அப்படின்னா அதை நீங்க டிஸ்கார்ட் பண்ணிடுங்க, அது அப்புறமா யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்களோட எச்சில் பட்டனால அது கண்டிப்பா கண்டாமினேட் ஆயிருக்கும். ஆனா ஒரு வேளை பேபி குடிக்கவே இல்லை, நீங்க ப்ரிப்பேர் மட்டும் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா ஒன் டு டூ ஹவர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேல முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணாதீங்க, ஸ்டோர் பண்ணவும் வேண்டாம். நம்ம நார்மல் இது மதரோட மில்க் மாதிரி இந்த மில்க் அதிகமாக ஸ்டோர் பண்ண வேண்டாம். யூஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. ஸோ பேபிக்கு கோலிக் பெயின், அதாவது வயிறு கட்டி கட்டி அழுவாங்க இல்லையா, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற டிப்ஸ் சொல்றேன். நம்பர் ஒன் என்னன்னா, பேபிக்கு மைல்டா நீங்க டம்மி மசாஜ் பண்ணலாம். அதாவது அவங்க வயிற்றுல ஸ்லோவா உங்க கையை வச்சு மசாஜ் பண்ணலாம். அடுத்து ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட், அதாவது அவங்களோட வயிறு பகுதி உங்களோட வயிற்று பகுதியில படுற மாதிரி அவங்கள அணைச்சு வச்சு நீங்க அவங்களுக்கு தட்டி கொடுக்கலாம். அப்படி பண்ணும்போது அவங்க கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அந்த வலியும் குறையும். ஜென்டிலா நீங்க தட்டி கொடுக்கறதுனால ஏப்பம் வரும், அது மூலமா அந்த வலி குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஸ்வாட்லிங் பண்றது, பேபியை நல்லா ஒரு துணியில சுத்தி அவங்கள கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வைக்கலாம். இல்ல ஜென்டிலா அவங்கள ராக் பண்ணலாம், மெதுவா இப்படி ஆட்டலாம். இல்லைன்னா நீங்க இருக்கக்கூடிய இப்போ ஒரு ரூம்ல இருக்கீங்க அப்படின்னா வெளியே கூட்டிட்டு போங்க, அந்த என்விரான்மெண்ட்டை மாத்துங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷன் கிடைக்கும், ஃப்ரெஷ் ஏர் அவங்களுக்கு கிடைக்கும். அது மூலமா அவங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க.
இதெல்லாம் பண்றது மூலமா கோலிக் பெயினை நீங்க குறைக்கலாம். கோலிக் பெயின் தான் பேபிக்கு இருக்கு அப்படின்னு எப்படி வயிறு தான் கட் வயிறு கட்டி இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அதாவது ஒரு மூணு மாசம் வரைக்கும் இருக்கிற குழந்தைகள் ஈவினிங் டைம் சாயங்கால நேரம் ஜாஸ்தி அழுதுட்டே இருக்காங்க, என்ன பண்ணாலும் சமாதானப்படுத்த முடியல, வாரத்துல ஒரு மூணு நாளைக்காவது அந்த மாதிரி ஆயிட்டே இருக்கு அப்படின்னா அது மோஸ்ட்லி அவங்களுக்கு கோலிக் பெயினா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கு நீங்க இந்த மாதிரி மெஷர்ஸ் ஃபாலோ பண்ணாலே போதும். இதை நினைச்சு பயக்கவோ இது நீங்களா அதுக்கான மருந்து கொடுக்கவோ வேண்டாம். அப்படி இது நீங்க இதெல்லாம் பண்ணியும் அது ஒத்து வரல அப்படின்னா அடுத்து நீங்க டாக்டர் பாருங்க, அவங்க உங்களுக்கு அதுக்கு தேவையான மெடிசன்ஸை கொடுப்பாங்க. ஸோ நான் நீங்களா கிரைப் வாட்டர் கொடுக்கறதோ இல்லை வேற மெடிசன் நீங்க வீட்டில் இருக்கிறது கொடுக்கறதோ எதுவும் பண்ண வேண்டாம். ஸோ அடுத்தது காமன் டவுட் என்னன்னா தடுப்பூசி. ஸோ தடுப்பூசி போட போகும்போது எல்லா பேரண்ட்ஸுமே ஒரு பயம் இருக்கும், குழந்தை அழுவாங்க அவங்களுக்கு வலிக்கும்னு. ஸோ வேக்சின் போட போறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணலாம், அந்த வலி அவங்களுக்கு குறைவா தெரியறதுக்கு நீங்க என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம்னு சிலது சொல்றேன். பேபி நீங்க கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி அவங்கள நல்லா ஃபீட் பண்ணி வயிறு நிறைஞ்சிருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. Number one tip. Number two என்னன்னா, நீங்க போற இடத்துக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொம்மைகளோ இல்லை அவங்களுக்கு ரொம்ப ஏதாவது ஒரு பாட்டு பிடிச்சிருக்கலாம், அதை வந்து நீங்க வேக்சின் அதாவது தடுப்பூசி போடுறதுக்கு முன்னாடி அந்த பொம்மைகளை அவங்களுக்கு காட்டுங்க, கொஞ்சம் அவங்க டிஸ்ட்ராக்ட் ஆவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு நீங்க அவங்க கிட்ட பாடலாம், இல்ல பாட்டு நீங்க போட்டு காட்டலாம், அது மூலமா அவங்க டிஸ்ட்ராக்ட் ஆகி இருக்கலாம். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வலி அவங்களுக்கு குறைவாதான் ஃபீல் ஆகும். அடுத்து வேக்சின் போட்டதுக்கு அப்புறம் நீங்க என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பேராசிட்டமால் மருந்து கொடுத்துருந்தாங்கன்னா அது கொடுங்க. அடுத்து அந்த வேக்சின் போட்ட இடத்துல ஐஸ் பேக் வைக்கலாம். ஸோ ஐஸ் பேக் எப்படி வைக்கணும் அப்படின்னா, டைரக்டா ஐஸ் எடுத்து நீங்க வைக்கக்கூடாது, டைரக்டா ஐஸ் பேக்கையுமே வைக்கக்கூடாது. ஒரு துணியில அதை நல்லா சுத்தி எந்த இடத்துல ஊசி போட்டிருக்காங்களோ அதை லைட்டா ஒத்தனை கொடுத்து எடுங்க. ஸோ முதல் நாள் நீங்க கொடுக்கலாம். அடுத்த நாள் அவங்களுக்கு அந்த இடத்துல வீக்கமோ இல்ல வலியோ இல்ல செவந்திருந்தாலோ மட்டும் கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஒரு நாள் நீங்க கொடுத்தீங்கனாலே போதுமானது. ஸோ தடுப்பூசி போட்டுட்டு வந்தா ரெண்டு மூணு நாளைக்கு குளிக்க கூடாது அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. தடுப்பூசி போட போறதுக்கு முன்னாடி அந்த நாள் நீங்க எப்படி குளிச்சுட்டு தான் போயிருப்பீங்க. ஸோ அடுத்த நாள்ல இருந்து அவங்களுக்கு எந்த விதமான அந்த இடத்துல எதுவும் கட்டியோ இல்ல செவந்திருக்கிறதோ அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா அவங்க நல்லா தான் இருக்காங்க, கம்ஃபர்டபுளா இருக்காங்கன்னா நீங்க அடுத்த நாள்ல இருந்து எப்பயும் போலவே தாராளமா குளிக்க வச்சுக்கலாம். இதுக்காக நீங்க ரெண்டு மூணு நாள் குளிக்காம வச்சிருக்கணுங்கிற அவசியம்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்படி நீங்க பண்ணீங்கன்னா வேக்சினுக்கு போறதுக்கான பயமும் உங்களுக்கு இருக்காது, குழந்தைகளும் கொஞ்சம் அழுகிறது எல்லாமே குறைவா இருக்கும். ஸோ அந்த வேக்சின் வலிக்குமோன்னு நினைச்சு நிறைய பேர் வேக்சின் போடாம இருப்பாங்க, தடுப்பூசியை தவிர்ப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த டிப்ஸ் மெயினா சொல்றேன். ஸோ எல்லா தடுப்பூசி போட்டுக்கிறது ரொம்பவே கரெக்டானது. நீங்க கவர்மெண்ட்ல போட்டாலும் ஓகே, இல்ல பிரைவேட்ல போட்டாலும் ஓகே, பட் எல்லா தடுப்பூசியும் மிஸ் பண்ணாம போட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளால ப்ரிவென்ட் பண்ண முடிஞ்ச விஷயங்களை நம்ம மிஸ் பண்ண வேண்டாம். அட்லீஸ்ட் அந்த இதை நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் நம்ம குழந்தைகளுக்கு.
அடுத்து என்னன்னா மதர்ஸோட கேர். பேபியை நம்ம கேர் பண்ணிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே அளவு தாய்மார்களை கேர் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஸோ முதல் ஆறு மாசத்துக்கு நீங்க தாய்ப்பால் மட்டும் கொடுத்துட்டு இருக்கீங்க குழந்தைகளுக்குன்னா உங்களுக்கும் கால்சியம் சத்து, அயன் சத்தெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பா கால்சியம் மாத்திரையும் அயன் டேப்லெட்டையும் எடுத்துக்கோங்க. நீங்க சாப்பிடக்கூடிய உணவுலையும் அயன் சத்து இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா ஹெல்த்தியான உணவுகளா சாப்பிட்டுக்கோங்க. அடுத்து உங்களோட தூக்கமின்மை உங்களை பாதிக்கலாம். ஸோ நீங்க நைட் உங்க தூக்கம் ரொம்ப கெடுது அப்படின்னா அதனாலே நீங்க ஸ்ட்ரெஸ் ஆகலாம். ஸோ அது மூலமா உங்களுக்கு சுரக்கக்கூடிய பாலும் குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இதை நம்ம தவிர்க்கறதுக்கு உங்களோட ஷே லோடை நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. ஸோ குழந்தைய நீங்க பாத்துக்கிறதுல அவங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். நீங்களும் தேவையான ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கேர் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு ஹாப்பியான மதர்னால தான் ஒரு ஹாப்பியான குழந்தைய வளர்க்க முடியும். ஸோ பேபி எவ்வளோ தூரம் முக்கியமோ அதே அளவு மதரோட கேரும் ரொம்பவே முக்கியம்தான். ஸோ பேபி கம்ஃபர்டபுளா தூங்குற நேரம் எல்லாத்துக்கும் இருக்கிற காமன் பிரச்சனை என்னன்னா குழந்தை நைட் ஃபுல்லா தூங்க மாட்டேங்கிறாங்க, அழுதுட்டே இருக்காங்க, ரொம்ப நைட் தூங்காம காலையில தூங்குறாங்க, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ குழந்தைங்க நைட் நிம்மதியா தூங்கணும்னா அதுக்கான ஒரு சில டிப்ஸ் சொல்றேன். ஸோ நார்மலாவே பிறந்ததுல இருந்தே பேபிஸ்க்கு தூங்கும் போது ஒரு ரொட்டீன் செட் பண்ணிருங்க. அதாவது நைட் டைம்னா ஒரு எட்டு மணிக்கு தூங்குறாங்க அப்படின்னா டெய்லியும் எட்டு மணி ஆனா நீங்க கரெக்டா அந்த ரொட்டீனை ஃபாலோ பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு எட்டு மணிக்கு அவங்களுக்கு ஒரு வெது வெதுப்பான தண்ணியில குளிக்க வைக்கலாம். நைட் ட்ரெஸ் நைட் ட்ரெஸ்க்குன்னு தனியா ஒரு சில கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் இருக்கும். ஸோ அந்த ட்ரெஸ்ஸை நீங்க அவங்களுக்கு போட வைக்கலாம். அடுத்து ஃபீட் பண்ணலாம், பால் கொடுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் நடங்க, ஜென்டிலா அவங்கள ராக் பண்ணியோ ஆஹ் இப்படி ஆட்டியோ இல்லை ஏதாவது ஒரு பாட்டு பாடியோ நீங்க அவங்கள தூங்க வைக்கலாம். ஸோ இதவே டெய்லியும் நீங்க ஃபாலோ பண்ணும்போது அதுவே அவங்களுக்கு ஒரு ரொட்டீனா மாறிடும். ஸோ எட்டு மணி ஆனா தூங்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வரும். ஸோ இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அவங்க தூங்கக்கூடிய இடமும் ரொம்ப முக்கியங்க. அதாவது அவங்க தூங்குற ரூம்ல லைட்ஸ் எல்லாமே ஆஃப் ஆயிருக்கணும். ஸோ மார்னிங் டைமுக்கும் நைட் டைமுக்கும் பிறந்த குழந்தைங்களுக்கு பெருசா டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஸோ அது அவங்களுக்கு எப்போ தெரிய வரும்னா நீங்க டெய்லி ரொட்டீனா ஃபாலோ பண்ணும்போது, ஸோ நைட்னா தூங்கணும் அப்படிங்கிற அவங்களுக்கு தெரிய வரணும்னா நைட் டைம் ஆனால் ஒரு சின்ன டிம் லைட் வேணா நீங்க பெட் லைட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதை தவிர வேற எந்த லைட்ஸும் வேண்டாம். கம்ப்ளீட்டா டார்க்கா இருந்துச்சுன்னா அதுவே வந்து அவங்களுக்கு தூங்கக்கூடிய அந்த ஹார்மோன் செக்ரீஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அவங்க நிம்மதியா தூங்குவாங்க. ஸோ தூங்கக்கூடிய என்விரான்மெண்ட்டும் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க பண்ணக்கூடிய ரொட்டீனும் குழந்தைகள் நிம்மதியா தூங்குறதுக்கு ரொம்பவே முக்கியமானது. ஸோ இப்படி நீங்க ரெகுலர் ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணீங்கன்னா அது டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஸோ இதுவே நீங்க டெய்லி பண்ணிட்டே வரும்போது கண்டிப்பா இதுக்கான ஒரு மாற்றம் நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. ஸோ அடுத்து முதல் ஆறு மாசத்துல குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சாலோ இல்லை காய்ச்சல் வந்தாலோ நம்ம ஏதாவது வீட்லயே பண்ணக்கூடிய வைத்தியங்கள் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேண்டாங்க. முதல் ஆறு மாதத்துக்கு வேண்டாம். அதுக்கு மேல நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். துளசி தண்ணி கொடுக்கறதோ அதெல்லாம் நீங்க ஆறு மாசத்துக்கு மேல பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆறு மாத காலம் வரைக்கும் நம்ம கொடுக்க வேண்டியது தாய்ப்பால் மட்டும்தான், தண்ணீர் கூட நம்ம கொடுக்க மாட்டோம். ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் நீங்க கண்டிப்பா டாக்டரை பாருங்க.
சளி பிடிச்சதுன்னா நீங்க மூக்குல ஊற்றக்கூடிய அந்த டிராப்ஸ் இருக்கு, அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். வேற வாய் வழியா நீங்க ஏதாவது கொடுக்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பா டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு கொடுங்க. ஆறு மாதத்துக்கு மேல ப்ராப்ளம் இல்லை, பட் அதுக்கு முன்னாடி நீங்க ட்ரை பண்றது எதா இருந்தாலும் டாக்டரோட அட்வைஸோட ட்ரை பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. ஸோ அடுத்தது என்ன ஒரு காமன் கன்சர்ன் நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கிறது என்னன்னா, பேபி மோஷன் போகும்போது ரொம்ப முக்கி போறாங்க, கேஸ் போகுது, ரொம்ப அழுது மூஞ்சியெல்லாம் செவந்துருது, இது நார்மலா டாக்டர், இல்லை இதுக்கு ஏதாவது மெடிசன் கொடுக்கணுமா, இல்லை மோஷன் ஃப்ரீயா போறதுக்கு ஏதாவது மெடிசன் கொடுக்கணுமா, இல்லை தண்ணி ஏதாவது பால் கூட சேர்ந்து கொடுக்கணுமான்லாம் நிறைய பேரண்ட்ஸ் கேட்பாங்க முதல் ஆறு மாசத்துல. இது மாதிரி போறது நார்மல் தாங்க. ஏன்னா மோஷன் போகும்போது நம்ம வயிற்று குடலை சுத்தி இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாம் கன்ட்ராக்ட் ஆகும், அதாவது சுருங்கி தான் மோஷனை வெளியே அனுப்பும். ஸோ அப்படி நடக்கும்போது சின்ன பெயின் குழந்தைங்களுக்கு இருக்கும், அதனாலதான் அவங்க முக்கி அழுது போறாங்க. இது ஒரு நார்மலான விஷயம்தான். ஸோ இதுக்கு நம்ம எதுவும் மருந்துகள் எல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பயக்கவும் எந்த தேவையும் இல்லை. அடுத்து என்னன்னா, குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில காமனான விஷயம், ஆனா நிறைய பேர் இது நார்மல் இல்லை, இது அப்நார்மல்னு நினைச்சா அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது என்னன்னுங்கிறத பார்க்கலாம். நம்பர் ஒன் என்னன்னா, குழந்தைங்களோட நிப்பிள் இருந்து பால் வர்றது சின்ன குழந்தைங்களுக்கு. ஸோ அதை வந்து பீச்சி விடணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது நிக்க வரைக்கும் பீச்சுலன்னா ப்ராப்ளம் சொல்லுவாங்க. அப்படி கிடையாதுங்க. அது மதரோட ஹார்மோன்ஸ்னால ஒரு சில சில நாட்களுக்கு வரக்கூடியதுதான். அதுக்கு பேர் விச் மில்க்னு சொல்லுவோம். ஸோ அது நார்மலாவே குழந்தைகளுக்கு வரும், தானாவே அது நின்றும். அதை நம்ம ப்ரெஸ் பண்ணி வெளியே எடுக்கிறது மூலமா இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் ஜாஸ்தி. அது அவங்களுக்கு ரொம்ப வலியையும் கொடுக்கும். ஸோ நம்ம எதுவுமே அதை பண்ண வேண்டாம், அதுவே ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருந்துட்டு தானாகவே அது நின்றும். ஸோ அதை நினைச்சு நீங்க பயக்கவும் வேண்டாம், அதுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணவும் தேவையில்லை. நம்பர் டூ என்னன்னா, குழந்தைகளோட முதுகு பகுதியிலையோ இல்லை அவங்க பின்பகுதியில அவங்களுக்கு ஒரு கிரே கலர்லயோ இல்லை கிரீன் கலர்லயோ சின்ன சின்ன மச்ச மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நார்மல் தான். அது நம்ம இந்தியன் குழந்தைங்களுக்கு அது ஜாஸ்தி குழந்தைங்களுக்கு இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு எழுபது சதவீத குழந்தைங்களுக்கு அது இருக்கும். அது குழந்தைகள் வளர வளர அட்லீஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் ஆயிட்டாங்கன்னா தானாகவே அது மறைஞ்சிரும். ஸோ அதுக்கும் நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, அது ஒரு நார்மலான விஷயம்தான். ஸோ அடுத்தது என்னன்னா, குழந்தைங்களோட கால், பிறந்த குழந்தைகளோட கால் வளைஞ்சிருக்கு, அது நார்மலான்னு நிறைய பேர் கேட்பாங்க. அது நார்மல் தாங்க. ஸோ அது வந்து குழந்தைங்க நடக்க ஆரம்பிக்கும் போது அந்த வளைஞ்சிருக்கிற கால் நார்மல் ஆயிக்கும். ஏன்னா அப்பதான் அவங்க வெயிட்டை ஃபுல்லா அந்த கால் மேல அவங்க போட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்ப அந்த கால் நார்மல் ஆயிக்கும். ஏன்னா தாயோட வயிற்றுல அவங்க இருக்கும்போது இப்படி குறுகிதான் உட்காந்துருப்பாங்க. ஸோ அது வளைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க அவங்க காலை யூஸ் பண்ணி நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அப்படி இருக்கு அப்படின்னா அப்ப நம்ம அதை நினைச்சு பயக்கலாம். ஸோ அவங்க நடக்க ஆரம்பிக்கும் போது அது தானாகவே சரியாயிரும். அது ஒரு நார்மலான ஃபெனாமினன் தான். ஸோ அடுத்தது குழந்தைகளோட கண்ணுல இருந்து நீர் வருது அப்படின்னு நினைச்சு நம்ம நிறைய பேர் விளக்கெண்ணெய் ஊத்துனா சரியாயிடும், அந்த மாதிரி இல்லை பால்ல தாய்ப்பால்ல விளக்கெண்ணெய் கலந்து போட்டா சரியாயிடும்லாம் நினைக்கலாம். அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. அது என்னன்னா டியர் டக்ட், இந்த இடத்துல அதாவது நம்ம கண்ணீரெல்லாம் பாஸ் ஆகி நம்ம மூக்குக்குள்ள போறதுக்கு இந்த இடத்துல ஒரு டக்ட் இருக்கும். ஸோ அந்த இடத்துல குழந்தைங்களுக்கு சின்ன பிளாக் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு ஆஹ் கண் தே கண்ணுல தண்ணி தேங்கி நிற்கும். அதுவே ரொம்ப கிரீனிஷா டிஸ்சார்ஜ் வருது இல்லை பூளை கட்டுது அப்படின்னாலும் நம்ம பயக்க வேண்டியதில்லை. ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா அதை ஃபுல்லா ஒரு சுடுதண்ணி, நல்ல கிளீனான ஒரு துணியை வச்சு சுடுதண்ணியை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இந்த இடத்துல மைல்டா இப்படி மசாஜ் பண்ணுங்க. நீங்க எப்பெல்லாம் குழந்தைக்கு பால் கொடுக்குறீங்களோ அப்பெல்லாம் அது மைல்டா மசாஜ் பண்ணீங்கனாலே போதும். மேக்ஸிமம் முதல் ஆறு மாசத்துலயே இது சரியாயிரும். அப்படி இல்லைனாலும் ஒரு வயசு வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணலாம். ஒரு வயசு ஆகியும் குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி கண்ணீர் வந்துட்டே இருக்கு இல்ல பூளை கட்டிட்டே இருக்கு அப்படின்னா அப்ப நீங்க கண்டிப்பா உங்க டாக்டர் போய் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் காமனான டவுட்ஸ். வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கண்டிப்பா நெக்ஸ்ட் செஷன் நம்ம பார்க்கலாம். Thank you.
Thank you so much. ஆக்சுவலா வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிருக்கீங்க. நிறைய விஷயம் வந்து ஷேர் பண்ணிருக்கீங்க.
Okay.
ஆக்சுவலா வந்து பேசிக் வேக்சினை பத்தி பேசியிருந்தீங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பேபிக்கு ஃபுட்டு, ரெண்டாவது வந்து ரேஷியஸ், நிறைய விஷயத்த வந்து டோட்டலா கவர் பண்ணியிருந்தீங்க.
Ah
அலர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயம் ஆக்சுவலா ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலா நான் ஒன் செகண்ட் ஒன்று thank you சொல்லிக்கிறேன் இந்த செஷன் கொடுத்ததுக்கு. டவுட் இருக்கிறவங்க டவுட் கேட்கலாம்.
thank
சங்கீதா நீங்க கேட்கலாம்.
ஐயா. ஆமா, மிக்க நன்றிம்மா. ரொம்ப அழகா சொன்னீங்க. குழந்தைங்களை வந்து எப்படி பராமரிக்கிறது, அந்த கேர் வந்து ரொம்ப எல்லா விஷயமும் வந்து கவர் பண்ணிட்டீங்க.
thank you.
ஸோ நீங்களே கொஸ்டின் கேட்டு நீங்களே எல்லாத்துக்கும் ஆன்சரும் பண்ணிட்டீங்க.
Ah
ஸோ எனக்கு எனக்கு தெரிஞ்சது எல்லாமே நீங்களே சொல்லிட்டீங்க. தேங்க்யூம்மா. தெரிஞ்ச வரைக்கும் thank you so much. இதே மாதிரி நிறைய செஷன் வந்து நீங்கள் வேற வேற செஷனும் நீங்கள் கொடுங்க.
ஆ
தேங்க்யூம்மா. வாழ்க வளமுடன்.
கண்டிப்பா. Thank you. ம் thank you.
Thank you.
Thank you madam, முடிச்சுக்கலாம். Thank you so much. Thank you.
ஓகேங்க சார். Thank you.